வணக்கம். புத்தர் சொன்ன கதை. புத்தரிடம் ஒருவர் வந்தார். நான் நாற்பது வருடங்களாக விடாமல் நியமங்களை அனுஷ்டித்து வருகிறேன். இன்னமும் என்னால் ஆன்மீக உணர்வு பெற முடியவில்லையே என்றார். புத்தர் சிரித்தார். அவருக்கு ஒரு கதையை கூறினார். நான்கு அறிஞர்கள் ஒரு ஊருக்கு போனார்கள். அங்கு ஒரு முக்கியமான விழா. அதில் அவர்கள் கலந்து கொண்டே தீர வேண்டும். அவர்கள் பயணம் செய்த வழியில் ஒரு காட்டாறு குறுக்கிட்டது. அதில் வெள்ளம் கரை புரண்டோடியது. நால்வரும் திகைத்தனர். எப்படி கடப்பது இதனை என்று. அப்போது ஒரு படகு அவர்கள் கண்ணில் பட்டது. உடனே அதில் ஏறி அமர்ந்து அவர்கள் நதியை கடந்தனர். மறுகரை ஏறியதும் படகில் இருந்த ஒருவர் சொன்னார், இந்த படகு இல்லாவிட்டால் நாம் இந்த நதியை தாண்டியிருக்கவே முடியாது. நம்மை இக்கரை சேர்த்த இதற்கு நாம் என்ன கைமாறு செய்வது என்று. உடனே இன்னொருவர் சொன்னார், நம்மை இது சுமந்து சுமந்தது போல் நாம் இதனை சுமப்போம் என்று. உடனே நால்வரும் அந்த படகை தலைமேல் சுமந்து கொண்டு ஊருக்குள் போனார்கள். மக்கள் ஆச்சரியத்துடன் இதை பார்த்து, இது என்ன விந்தை என்று வியந்தார்கள். இவர்களுக்கு விஷயத்தை விளக்கினார்கள். அதை கேட்ட மக்கள், ஐயா, இந்த படகு உங்களை மறுகரைக்கு கொண்டு வந்து சேர்த்தது. ஆனால் அது படகை படைக்கப்பட்டதே அதற்குத்தானே. அப்போ அதை போய் பெரிதாக நினைத்து கொண்டு அதை தலைமேல் வைத்து சுமக்கிறீர்களே என்று. அதற்கு அந்த அறிஞர் கோபமாக சொன்னார்கள், நீங்கள் நன்றியற்றவர்கள். நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. எங்களை சுமந்த இந்த படகை நாங்கள் காலமெல்லாம் சுமப்போம் என்று. அதற்கு மக்கள் பதில் ஏதும் பேசாமல் விலகிவிட்டனர். அதுபோல் விரதம், நியமம், ஜபம், தவம் எல்லாமே செய்யப்படுவது ஆன்ம விழிப்புக்காகவே. அதன் பின் இவற்றுக்கு தேவையே இல்லை. இதை விட்டுவிட்டு நீங்கள் வருடக்கணக்கில் நியமங்களை பின்பற்றுகிறீர்கள் என்றால் நீங்கள் அதற்கு அடிமையாகிவிட்டீர்கள் என்றுதான் பொருள். நான் நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் இதை செய்கிறேன் என்பதில் உங்களுக்கு பெருமை. மற்றவர்கள் உங்களை பற்றி இவர் நாற்பது வருடமாக விடாமல் இதை செய்து வருகிறார் என்று பேசுவதில் உங்களுக்கு ஒரு கர்வம். படகை தலைமேல் சும சுமந்து வந்த அறிஞர்கள் போல் நீங்கள் உங்கள் தலையில் இவற்றை சுமக்கிறீர்கள். காலமெல்லாம் அப்படியே அவர்கள் சுமந்து கொண்டு திரிய வேண்டியதுதான். அதனால் என்ன பலன்? புத்தரின் விளக்கம் அந்த பண்டிதருக்கு மட்டுமல்ல, நமக்கும் பொருந்தும். அறிவு நூல்கள், ஞான நூல்கள் இவற்றை நிரம்ப கற்கிறோம். அதனால் நம் மனம் முழுதும் குழப்பமே மிஞ்சுகிறது. உள்ளத்தால் தோயாமல் வெறுமனே இவற்றை மனப்பாடம் செய்வதால் எந்த பலனும் இல்லை. மொத்த படித்தலை விட்டுவிட்டால் குழப்பம் இருக்காது என்கிறார் லாவோத்சு. எல்லாம் வெறும் சொற்கள்தான். இவற்றில் என்ன பெரிய வேறுபாடு இருக்கிறது? புனிதம், பாவம், நன்மை, தீமை என பகுந்து பகுத்து நாம் எவ்வளவு விலகி இருக்கிறோம். மக்கள் எதை கண்டு அஞ்சுகிறார்களோ அந்த பயம் நீக்கப்படாவிடில் அனைத்தும் பாழ் என்கிறார்.
மனிதன் மரணத்தைக் கண்டு அஞ்சுகிறான். மறுபிறப்பு பற்றி அஞ்சுகிறான். நரகம் பற்றி அஞ்சுகிறான். இது பேதமை. பிறப்பு என்ற ஒன்று உண்டெனில் கண்டிப்பாக இறப்பு என்பதும் உண்டு. மகான்கள் முதல் மன்னர்கள் வரை எவரும் மரணத்தை வென்றதில்லை. நரகம் பற்றிய அச்சம் வீண். நீரில் பிறக்கும் மீனுக்கும் செவுள்கள் துடுப்புகள் உண்டு. பாலைவன ஒட்டகத்துக்கு ஆறு மாதம் தண்ணீர் குடிக்காமல் வாழும் திறன் உண்டு. துருவக் கரடிகளுக்கு உடல் முழுவதும் ரோமம் உண்டு. ஆக யார் எங்கே அனுப்பப்படுவார்களோ அதற்குத் தேவையானவை அவர்களுக்கு நிச்சயம் வழங்கப்படும். நீங்கள் நரகத்துக்கு அனுப்பப்பட்டாலும் அதற்கு ஏற்ற வாய்ப்பு வசதிகளுடன் மட்டுமே அனுப்பப்படுவீர்கள். பிறகு ஏன் அச்சம் உங்களுக்கு? யார் யாருக்கு எது எது தேவைப்படுமோ அவற்றை வழங்க இயற்கை தவறுவதே இல்லை. கம்பளிப்பூச்சியிலிருந்து அழகிய வண்ணத்துப் பூச்சி வருவது சாத்தியமாகும் போது உங்களிடமிருந்து அதைவிட பெரிய அதிசயங்கள் தோன்றலாமே. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.